மக்களே, நம்ம வந்து ஆன்லைனில் போர்ட்டபுள் எலக்ட்ரிக் ஸ்கேல் வாங்கியிருக்கோம். எதுக்குன்னா சரியா
ஆ ஓகே.
மாட்டிச்சுடா. எது எது
அண்ணனுக்கு காட்டுனேன் இங்கே தூண்டி காட்டு.
அதை கட் பண்ண, கட் பண்ண.
ஆ
மீன் நம்ம ராட் அண்ட் ரீலில் பிடிச்ச ஃபஸ்ட்டு மீன். ஹாய் மக்களே, welcome to bait and channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராட் அண்ட் ரீலில் ஜிலேபி மீன் பிடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா செட்டப் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சிங்கிள் ஹுக் தான் போட்டிருக்கேன், தெரியுதுங்களா? ஸோ இதை வச்சு பயன்படுத்தி தான் நம்ம ஜிலேபி மீன் பிடிக்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நமக்கு டார்கெட் வச்சு பிடிக்க போகிறோம். ஆக்சுவலாக ஒரு 2 கிலோ குறையாமல் மீன் பிடிக்கணும். 2 கிலோ பிடிக்கிறோமா இல்லையான்றதா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மேகமூட்டமாக இருக்குது. மழையும் பாருங்கள், தண்ணியில் லைட்டாக தூரிட்டு தான் இருக்குது. பட் நம்ம மீன் பிடிக்க வந்திருக்கோம் மழையிலையும். மக்களே இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர் நாயோட கால் தடம்லாம் தெரியும் பாருங்கள். ஸோ நீர் நாய் இங்கே நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு போன வீடியோலேயே ஒரு டைம் காமிச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இந்த இடத்துல நீர் நாயோட கழிவுகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஸ்மெல்லு சைட்டாக வருது. அதனால் நாங்கள் மண்ணை அள்ளி போட்டிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஆனால் நம்ம மீன் பிடிக்க தான் போகிறோம். நீர் நாய் வந்தாலும் விரட்டி விட்டுருவோம். உங்களுக்கு நம்ம எப்பயும் போல் இந்த ஸ்பாட்டில் தான் மீன் பிடிக்க போகிறோம். எப்பவுமே கீழே இறங்கி பிடிப்போம். பட் தண்ணி வந்து போன வாட்டி அழுக்காக இருந்ததால் எனக்கு லைட்டாக கொஞ்சம் அலர்ஜி மாதிரி வந்துச்சு. தண்ணி அழுக்காக இருந்ததுன்னா மேலே நின்று பிடிங்க, ஏன்னா அப்போ தான் சில பேர்த்துக்கு ஒத்துக்காது. இப்போ நம்ம ராட் அண்ட் ரீல் தூண்டி போட போகிறோம். அதனால இந்த இடம்லாம் கொஞ்சம் மடக்கி மடக்கி விட்டுருக்கேன். அப்போ தான் சிக்கல் ஆகாமல் இருக்கும். மக்களே, நம்ம வந்து ஆன்லைனில் போர்ட்டபுள் எலக்ட்ரிக் ஸ்கேல் வாங்கியிருக்கோம். எதுக்குன்னா மீன் வந்து எவ்வளோ பிடிச்சிருக்கோம்னு உங்களுக்கு காமிக்கணும். ஏன்னா வாயால் குத்து மதிப்பாக சொன்னால் நீங்கள் நம்புறீங்கன்னு நம்மளே தெரில. ஸோ அதனாலே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் போடுற ஸ்கேல் வாங்கியிருக்கேன்.
மிஷின்.
ஸோ இந்த வாட்டி உங்களுக்கு மீன் பிடிச்சேன்னா எவ்வளோ வெயிட்டுங்கிறத அக்யூரேட்டாக காட்டுறேன். மக்களே பார்த்தீங்கன்னா ஸ்கேல் பாருங்கள், ஆன் பண்ணி காட்டுறேன். ஸோ ஜீரோவாக இருக்குது. நம்ம மீனுக்கு வந்து எப்பயும் போல் மைதா மாவு ரெடி பண்ணி வந்து போட்டிருக்கோம் ஃபுட்டுக்கு. ஸோ அது எவ்வளோ இருக்கும் பாருங்கள், உங்களுக்கு எடக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, அக்யூரேட்டாக பார்த்தா 375 கிராம் இருக்குது. மக்களே வந்து பார்த்தோன்னா நம்ம தூண்டி நேராக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு பார்த்தோன்னா இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த ஹோல்ல இருந்து நம்ம பார்த்தோன்னா இங்கே இருக்கிற மீதி இருக்கிற எல்லா ஹோலுமே தெரியணும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான வழி. ஸோ தூண்டி ஸ்ட்ரைட்டாக வரத்துக்கு இந்த மாதிரி நேராக இருக்கணும். நான் பார்க்குற பாருங்க அதே மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு எப்பவுமே இந்த மாதிரி தொங்க புழு தான் போடுவேன். ஸோ புழு மீதி அப்படியே போட்டுருவேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மீன் அப்போ தான் வந்து நிறையா தீனி இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா வரும். ஸோ ஆல்ரெடி நம்ம மாவு மைதா மாவும் போட்டிருக்கோம் மீன் வரதுக்காக. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டி போட போகிறோம் ராட் அண்ட் ரீலில்.
ம்
சரியா?
ம்.
இது லாக்கு, இது அன்லாக்கு. ஓகேவா? இப்போ போட போகிறோம். அவ்வளோதான், லாக்கு. இப்போ அங்கே போட்டோன்னே கொத்தும். அது ஜூம் பண்ணி மட்டும் ஜூம் போ தகைக்கிட்ட.
நவுறுது நவுறுது நவுறுது, லேசா நவுறுது.
சரியா?
ஆ ஓகே.
ஈத்துடு.
செம்மடா, மாட்டிச்சுடா. எடு எடு.
அண்ணனுக்கு
ஏய்,
பெரிய ஜிலேபி
ஏய்.
இருண்ணா.
காட்டுனேன் காட்டினேன், இங்கே தூண்டி காட்டு.
ரெக்கார்ட் பண்ணு, ரெக்கார்ட் பண்ணு.
ஆ இங்கே
இவ்வளோ
எஸ், ஃபர்ஸ்ட் மீன் நம்ம ராட் அண்ட் ரீலில் பிடிச்ச ஃபர்ஸ்ட் மீன்.
காட்டு.
பார்க்கலாம். இப்போதான் முதல் மீன் கிடச்சிருக்கு. இதே மாதிரி நிறைய மீன் கிடைச்சா நம்ம சொன்ன அந்த 2 கிலோ டார்கெட்டை ரீச் பண்ண முடியும்னு பார்க்கலாம். எடுக்கிறியா? ரெக்கார்ட் பண்ணுறியா?
எடுத்துட்டான் இருக்கேன்.
மாட்டிச்சு. ரெக்கார்ட் பண்ணுறியா?
ம், பண்ணிட்டான் இருக்கேன்.
ஜூம் குறைச்சிட்டியா?
ம். ஆ கொச்சாச்சு.
ஜூம் குறைச்சிட்டியா? Very good.
இது எங்கள் ரெண்டாயிரம் மீன்.
என்னண்ணா பூச்சி இது? சும்மா தூண்டு இருக்கு. செத்து போய்.
ஆஃப் பண்ணிட்டேன்.
இதில் போடுறது கட்டு.
ஆ
ரெண்டு கொத்து கொத்து தான் அப்புறம் 7 கிடக்குது. ரெண்டு கொத்து கொத்து தான் அப்புறம் சும்மா கிடக்கு. ஏய், ஜூம் பிரச்சனை வந்தது பெரிய மீன். ஏய், அப்படியே எடு, எடு. ஜூம் கர, ஜூம் கர, ஜூம் கர.
எங்கே காட்டுற?
என்ன
இங்கே காட்டுற. ம். ஆ காட்டுறா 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 காட்டுறா.
செம்ம செம்ம போடு. கவுசிக்கு தான் மாவு போட்டதுக்கும் மீன் நல்லா கிடைக்குது.
இது அதோட பெருசுண்ணா.
ஆ, பொறுமையாடு.
ஈத்துட்டு போகுது, அங்கதான் ஈத்துட்டு போகுது நேரா.
ம், ரெடி ரெடி பிரபா.
லேடிஸ் தான்க்கா.
சூப்பர்.
மாட்டிக்கிச்சு.
ஜூம் குறைச்சிட்டியா?
ம்
ஒன்றும் பெருசு தானே அண்ணா? எந்தோட பெருசுண்ணா?
ம், ஜூன் குறைச்சாச்சு.
இல்லை, ஒன்று வாழவு தான்.
காட்டுனேங்க. ஆ
ஜூம் குறைச்சிட்டேன், நல்லா ஃபுல்லாக குறைச்சிரு.
ஃபுல்லாவா
ஓரளவுக்கு நல்லா மீடியம் சைஸில் கிடைக்குது, கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இனிமேல் ஜிலேபி வேட்டை, ஜிலேபி வேட்டை தான் இனிமே. ரெக்கார்ட் பண்ணு, அதாவது வீடியோவில் காட்டலாம்.
காட்டுறா. ஈ
மக்களே வந்து பார்த்தோம்னா ராட் அண்ட் ரீல் பெஸ்ட்டாக இந்த மாதிரி குட்டையில் இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல மீன் பிடிக்கிறதுக்கு நிஜமாலே ராட் அண்ட் ரீலை விட நார்மலாக நம்ம வாங்குறோம் பார்த்தீங்களா 2 ரூபா துண்டி, அதுதான் பெட்டரான துண்டி. ஏன்னா அதில் தான் நல்லா மீன் நம்ம ஈக்கிறதுக்கு போகிறது நல்லா வாட்டமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு தெரியும் பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துலலாம் பயங்கரமாக சிக்குது. ஸோ ஈக்கிறத பொறுத்து ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ பெஸ்ட்டு துண்டி வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் துண்டி தான். ஸோ காசை வேஸ்ட் பண்ணி ராட் அண்ட் ரீல் துண்டி வந்து உங்களுக்கு ஏதாவது பர்பஸாக இருந்தால் மட்டும் வாங்குங்க, இல்லை வாங்காதீங்க.
ஆஃப் பண்ணிட்டா.
ம்.
ஓகே.
ஐயோ
நம்ம இந்த இது சொல்லுவோம்ல, செல்லா காசு பெருசாக வளர்ந்துச்சுன்னா இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் கலர் வித்தியாசமாக.
12 ஜிலேபி தான் மாட்டேன்னு நினைச்சேன்.
காட்டின வீடியோக்கு
சரி
பரவாயில்ல, ஏதோ ஒரு மீன் கிடச்சிது. எனக்கு மீன் கிடைச்சா போதும் உங்கள் வீடியோ காமிக்கிறதுக்கு.
பண்ணிட்டாங்க.
இருக்குது இருக்கு இருக்கு மீன்லாம் இருக்கு. ஜூம் பண்ணாத நீ.
ஆ,
சின்ன வயசு தான், பரவாயில்ல.
குட்டி நாய், இச்சு குட்டி தான்.
பரவாயில்ல, குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. நமக்கு
ஏ மூஞ்சி தெரியுதே, மூஞ்சி தெரியுதே.
போதும்டா.
வாயே எப்படி இருக்கு வச்சு டக்குன்னு.
காட்டினா
பாயா.
காட்டின மீனா.
ஆமாம், நிறைய மீன் வந்து இது இது புழு விழுந்திங்காம இது வந்து கொத்தி கொத்தி பார்க்குதுண்ணே.
சரி, போதும் போதும் விடு. கௌசி பிடிச்ச பெரிய மீன். போடு போடு, பிடிச்சி போடு. இன்னைக்கு கௌசி தான் பயங்கரமாக பிடிச்சிட்டு இருக்கான்.
ஃபயர் சர்வீஸ்.
ஹாய் மகளே, நம்மளோட டார்கெட் பார்த்தோன்னா ஒரு 1 ஹவரில் வந்து 2 கிலோ மீன் பிடிக்கணுன்றது டார்கெட்டு. ஏன்னா அவ்வளோதான் நம்ம டைம் இருந்துச்சு. பட் ஆனால் ஒரு 2 கிலோ வந்திருக்காது, மேக்ஸிமம் 1.5 கிலோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோன்னு அக்யூரேட்டாக சொல்கிறேன் பாருங்கள். 1.25 கிலோ தாங்க இருக்குது. நம்ம டார்கெட் ஃபெயில்ட் ஆகிட்டோம். நம்ம 2 கிலோ மீன் கிடைக்குன்னு பார்த்தோம், நம்ம 1.25 கிலோ தான் கிடச்சிருக்கு. 1,300. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.